எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது.
கோவையில் கல்லூரி மாணவி ஒருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தின் அதிர்ச்சி அடங்குவதற்குள் விழுப்புரத்தில் பத்தாம் வகுப்பு மாணவி ஒருவர் அதே பாணியில் வன்கொடுமைக்கு ஆளாகியிருக்கிறார். அதுவும் பாலியல் வன்கொடுமைகளில் இருந்து பெண்களை காப்பாற்ற வேண்டிய காவலரே காமம் தலைக்கேறி மாணவியிடம் அத்துமீறி இருக்கிறார். இரவு முழுவதும் அந்த பள்ளி மாணவி பட்ட ரணத்தை வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. இந்த சம்பவம் ஸ்டாலின் அரசின் லட்சணத்தை மீண்டும் ஒரு முறை அம்பலப்படுத்தியிருக்கிறது. காவல் சீருடைக்குள் உறங்கிக் கொண்டிருந்த காமுகன் கண் விழித்திருக்கிறான். குரூர எண்ணத்துடன் மாணவிக்கு துணையாக இருந்த மாணவனை அச்சுறுத்தி விரட்டி அடித்த காவலர் இளங்கோ மாணவியை பாதுகாக்க காவல் நிலையம் அழைத்துச் செல்வதாக கூறி தனியாக அழைத்துச் சென்றிருக்கிறார். பிரம்மதேசம் காவல் நிலையத்திற்கு அருகே இருக்கும் பாழடைந்த வீட்டிற்குள் பள்ளி மாணவியை அழைத்துச் சென்ற காவலர் இளங்கோ தனது வக்கிர புத்தியை மாணவியிடம் காட்டியிருக்கிறார். நீண்ட நேரம் அந்த பாழடைந்த வீட்டிற்குள் பள்ளி மாணவி தனது வாழ்வில் மறக்கவே முடியாத கொடூரமான ஒரு இரவை கழித்திருக்கிறார்.
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
What is the problem? All problem தீர்த்து வைக்க போறீங்களா?
யார் சார் இவரு?
இவரை தெரியல. டேய், இவரை தெரியல.
தெரியலையே.
அப்பான்னு
சார்லஸ். போடா சிகரெட் கீழே, கீழே போடா.